இதை பேர் ஒரு மிகப்பெரிய துரோகம் மாஞ்சோலையில் நடந்ததை பேர் வேறு எங்கும் பார்க்க முடியாது. எல்லோரும் அவர்கள் உரிமைக்காக போராடுகிறேன் என்று அங்கே சென்றவர்கள் எல்லாம் அந்த உரிமையை முன்னாடி நிறுத்திவிட்டு பின்புறமாக சமாதான வழியில சென்று விட்டார்கள். உள்ளது. யாராவது ஒருவர் இந்த உண்மைகளை எல்லாம் எழுதி வெளியில் கொண்டு வந்தால்தான் அவர்களுடைய வரலாறு இன்னும் இந்த மண்ணில் மனிதர்களுள்ள நீடித்து நிற்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அது காலங்காலமாக பிரச்சனையான பகுதி தான். இனி வரும் காலங்களையும் யாராவது மாஞ்சோலை தோட்ட தொழிலாளருடைய வாழ்வாதாரத்திலேயோ அவருடைய எதிர்காலத்திலேயோ அவருடைய குடும்பத்திலேயோ விளையாடி விளையாடினாலும் கடந்த கால வரலாறு தொடரும் என்பதில் மாற்று கருத்து எனக்கு கிடையாது. அருமை சகோதரர் ராஜன் அவர்கள் நூலை வெளியிட வேண்டும் மாஞ்சோலை விஷயமாக என்று என்னிடம் ஒரு பத்து நாட்களுக்கு முன்பு தொலைபேசியில் பேசினார். மாஞ்சோலைக்கும் எனக்கும் என்ன தொடர்பு என்று நான் அன்றும் சொல்லவில்லை, இன்று வரையும் சொல்லவில்லை. பல முறை நான் மாஞ்சோலைக்கு சென்று வந்திருக்கிறேன். குறிப்பாக அந்த போராட்ட களங்களில் எல்லா போராட்டத்திலும் நான் கலந்து கொண்டவன். என்னை அழைத்து சென்றவர் ஜெயராணி என்ற ஒரு அன்பு சகோதரி. அங்கே ஒரு என்ஜிஓ நடத்தி வந்தார். அப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழிலிருந்து தொண்ணூற்றி ஒன்பது வரை தொடர்ந்து மாஞ்சோலை போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறோம். மாஞ்சோலையிலிருந்து எல்லோரையும் இறக்கி வந்து மணிமுத்தாறில ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை எடுத்தோம். அதிலும் கலந்து கொண்டேன். தாமிரபரணியில் நடந்த தடியடி, நம்முடைய தோழர்களெல்லாம் காவலரால் தாக்கி இறந்தது அந்த நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டிருக்கிறேன். அப்பொழுது பல முறை ஊத்து, குதிரைவெட்டி, மாஞ்சோலை இந்த பகுதிகளில் எல்லோரும் அதை வந்து ஒரு சுற்றுலா பகுதியாக அங்கு சென்றால் மகிழ்ச்சியாக வரலாம், நல்ல காற்று கிடைக்கும், இயற்கை அமைதியோடு அங்கே இருந்துவிட்டு வரலாம் என்று வருவோர் சில பேர். ஆனால் இந்த இறை இயற்கை அழகுக்கு மத்தியில் வருத்தங்களும் சங்கடங்களும் அநீதிகளும் நிறைய அந்த பகுதியில் நான் பார்த்தவன். ஆனால் இப்பொழுது பிபிடிசியிலிருந்து குத்தகை முடிந்து விட்டது, அரசு எடுத்துக்கொண்டது, இவரெல்லாம் வெளியே வந்து விட்டார்கள், இப்பொழுதுதான் பிரச்சனை அப்படி என்று எல்லோரும் பார்க்கிறார்கள். ஆனால் அது காலங்காலமாக பிரச்சனையான பகுதி தான். தொழிலாளர்களுக்கு முழுமையாக அங்கே சுதந்திரம் மறுதளிக்கப்பட்டிருக்கிறது, தொழிலாளருடைய உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கெல்லாம் வேறு யாரும் சாட்சி இல்லை, நானே தான் சாட்சி. அங்கே கண்கூடாக பல ஆண்டுகள் அங்கே சென்று நான் வந்தவன் என்பதால் நான் அறிவேன் அதை. ஆனால் இரண்டு அரசாங்கமும் அதை சரியாக கையாளவில்லை. காரணம் என்னவென்றால் எல்லா அரசியல் தளங்களிலும் பலமானவர்கள் பிபிடிசி என்ற பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன். எந்த ஆட்சியாளர்களும் அதை எடுத்து பேச முடியாது. அந்த அளவிற்கு வலிமையான முதலாளிகள் நுசில் வாடியா என்பவர் அவருடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. அங்கே நான் பேசும்பொழுது அதை சுவாரஸ்யமாக அந்த வரலாறை பற்றியெல்லாம் நான் கேட்கும் பொழுது சொல்வார்கள், முதலில் இருமல் மருந்து செய்வதற்காக அங்கே மூலிகைகளை வளர்த்தார்கள். பிறகு அது பெரிய லாபம் கிடைக்கவில்லை என்று காப்பி கொண்டு வந்தார்கள். உலகத்திலே விலை மதிக்க முடியாத காப்பி கொட்டைகளும் ஏலக்காய்களும் அப்படி மூலிகைகளும் அங்கே வளர்க்கப்பட்டது. இங்கு வளர்க்கப்படுகின்ற இந்த செடிகளில் விளைகின்றதை தான் இங்கிலாந்து ராணியும் உலகத்தில் உள்ள பணக்காரர்களும் அருந்துகிறார்கள். அப்படிப்பட்ட உன்னதமான பொருட்கள் அங்கே கிடைக்கும். ஆகையால் இதில் எல்லோருடைய பங்களிப்பும் இருக்கிறது என்று. ஆனால் கடைசியில் எல்லோரும் அவர்கள் உரிமைக்காக போராடுகிறேன் என்று அங்கே சென்றவர்கள் எல்லாம் அந்த உரிமையை முன்னாடி நிறுத்திவிட்டு பின்புறமாக சமாதான வழியில சென்று விட்டார்கள். இதை பேர் ஒரு மிகப்பெரிய துரோகம் மாஞ்சோலையில் நடந்ததை பேர் வேறு எங்கும் பார்க்க முடியாது. நாம் திரைப்படங்களில் தான் பார்ப்போம். முதலாளிகள் தொழிலாளிகள் அனைவரும் எப்படி கூட்டு சேருகிறார்கள், தொழிலாளர் தலைவர்களெல்லாம் போராடுகிற மாதிரி போராடி எப்படி தொழிலாளர்களை காட்டி கொடுக்கிறார்கள் என்று ரஜினிகாந்துடைய ஒரு திரைப்படத்தில தீ என்று நினைக்கிறேன், அதில் பார்ப்பேன். ரஜினிகாந்துடைய தந்தையை ஒரு நிரபராதி அவரை கொன்று விடுவார்கள் அயோக்கியர்களெல்லாம் சேர்ந்து. அப்படி இந்த மாஞ்சோலை யார் யாரெல்லாம் எல்லோரையும் சொல்ல முடியாது, பொது உடைமை கட்சிகள்லாம் நேர்மையாக அங்கே போராடினார்கள். ஒரு சிலர் போராட்டத்தை கையில் எடுக்கிறேன் என்று கையில் எடுத்து எல்லா விதத்திலும் சமாதானமாகி மும்பை சென்று எந்தெந்த விதத்தில் தொழிலாளிகளுடைய உரிமைகள் எல்லாம் விட்டு கொடுக்க முடியுமோ, சமாதானமாக முடியுமோ சமாதானமாகி வந்தார். நான் நன்கு அறிவேன் அது. ஆனால் இப்பொழுது உச்சபட்சமாக நூறு ஆண்டுகள் அந்த குத்தகை முடிந்தவுடன் இவர்களை வெளியேற்ற வேண்டும் என்று முதல் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை சட்டப்பேரவையில் கொண்டு வந்தோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் என்னிடம் பேசும்பொழுது அவருடைய உரிமைகளை நாம் பாதுகாப்போம் என்று உத்தரவாதம் அளித்திருந்தார். இன்னும் அந்த உத்தரவாதத்திலிருந்து அவர் இன்னும் தள்ளி போகவில்லை. என்ன பிரச்சனை நான் கேட்டறிந்ததில், அவர்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்பு வேண்டாம், தனி மனைகள் ஒரு இடமாக குடியிருப்பாக இருக்க வேண்டும். அதில் பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் அவர்களுக்கு இழப்பீட்டுத் தொகை குறைந்தபட்சம் இருபத்தைந்து லட்சமும் அதிகபட்சமாக ஐம்பது லட்சமும் கொடுக்க வேண்டும் என்று ஒரு டிமாண்ட் இருக்கிறது என்பதை நான் அறிந்தேன். இதை சட்டப்பேரவையில் பதிவும் செய்திருக்கிறோம். ஆனால் இப்போ நூறாண்டுகளாக அந்த மக்கள் எல்லாம் எப்படி வாழ்ந்தார், நான் ஒரு இரண்டு முறை அவருடைய குடியிருப்பிலேயே தங்கியிருக்கிறேன். அங்கே அங்கே விருதுநகர் வந்து ஒரு தம்பி கூட அருள்ராஜ், அவர் தான் கூட வருவார், அவர் தான் அழைத்து கொண்டு போவார். அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா மிருகங்களோடு அவர்கள் சேர்ந்து தான் வாழ்ந்திருப்பார்கள். இந்த பக்கம் தேயிலை பறிச்சிட்டு இருப்பாங்க, அந்த பக்கம் யானை வரும், கரடி வரும், எல்லாம் வரும். அதெல்லாம் கண் கூட பார்த்துருக்கோம் நாம. பல நேரங்களிலே வீட்டுக்குள்ளேயே எல்லாமே புகுந்துரும், ஒடிச்சிட்டு போயிடும். ஒரு ஒரு நாளும் அவர்கள் அந்த நூறு ஆண்டுகள் அந்த ஒரு இரண்டு தலைமுறை வாழ்ந்த காலங்கள் எல்லாம் உயிரை கையில் பிடித்து கொண்டு எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்று தெரியாது. அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து வாக்கில் ராமானுஜம் என்பவரும் ராமச்சந்திரன் என்பவரும் ஐஎன்டிசி தொழிற்சாலையை அங்கே நிறுவி அங்கே போராட்டத்தை எல்லாம் முதல் முதல் கையில் எடுத்தார்கள். அதற்கு பிறகு அந்த ஐஎன்டிசி நிர்வாகத்தையே அந்த ட்ரேட் யூனியனை அப்புறப்படுத்தி விட்டார்கள். அதற்கு பிறகு ஒவ்வொருவராக ஒருவராக சென்று கடைசியில் ஒரு மிக மலை மோ மீது மோதும்போது போல ஒரு மிகப்பெரிய ஜாம்பவனான அந்த பிபிடிசியிடம் யாரும் நியாயத்தை பெற முடியவில்லை. கடைசி வரை அந்த போராட்டங்கள் எல்லாம் தோல்வியிலும் சமாதானத்திலும் முடிந்துவிட்டது. ஆனால் இப்பொழுது நிராயுத பாணியாக நம்மை போன்றவர்களை நம்பி அவர்கள் நியாயம் கிடைக்குமா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் இதில் கனிவோடு இருக்கிறார். கண்டிப்பாக நாம் இவர்களுக்கு அவருடைய உரிமையை மீட்டு தர வேண்டும், செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இப்பொழுது நான் சொன்னேன், அங்கு ஒரு கூட்டுறவு கூட்டுறவு முறையில் காலாவதியான குத்தகையை அங்கே ஏற்படுத்தி இவர்களிலேயே அங்கு உறுப்பினராக்கி கூட்டுறவு முறையில் அந்த தேயிலை தோட்டங்களை பராமரிப்பதும் அந்த தொழில் செய்வதும் டான்டி மூலமாகவோ அல்லது நம்முடைய தோட்டக்கலை மூலமாகவோ அதை செய்யலாம் என்று ஒரு ஆலோசனையும் செய்திருக்கிறோம். வருகின்ற ஆறு ஏழு பத்தாம் தேதி வரை ஐந்து நாட்கள் சட்டப்பேரவை நடக்க இருக்கிறது. அப்பொழுதும் உங்களுக்காக இந்த குரலை நாங்கள் எழுப்புவோம் என்று உறுதியாக சொல்லுகிறோம். இப்போ மாஞ்சோலை அப்படின்னா நிறைய குறும்படங்கள்லாம், பேருந்து பயணங்கள், அங்கே இருக்கிற மிருகங்கள்லாம் எப்படி இருக்கிறது, உலகத்திலே இல்லாத தேயிலைகள் எல்லாம் கிடைக்குது, எல்லாம் கரெக்டு. ஆனால் ஒன்று மட்டும் யாருமே வந்து உள்வாங்கலை, அவங்க நூறு ஆண்டுகளாக அங்கே எப்படி வாழ்ந்தார்கள். அப்போ சிங்கம் கேரளா சமஸ்தானத்தில் இருந்து தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது சிங்கம்பட்டி ஜமீனுக்கு அந்த சொத்துக்கள்லாம் போன பிறகு சிங்கம் சிங்கம்பட்டி ஜமீன் குடும்பத்தில் ஒரு படுகொலை நடக்கிறது. அதற்கு பிறகு அந்த இடங்களை எப்படியெல்லாம் தாரை வார்த்து பாம்பா Burma Bombay Burma trading corporation கொடுக்கப்படுகிறார்கள். அதனுடைய பின்னணிகள்லாம் பார்த்தா எல்லாமே வினோதமாக தான் இருக்கும். ஆனால் இவர்களுடைய உரிமையில் இவருடைய வாழ்வாதாரத்தில் கை வைத்தவர்கள் எல்லாம் நிம்மதியாக இருக்கிறார்கள் என்றால் எனக்கு தெரிந்து யாரும் நிம்மதியாக இல்லை. இனி வரும் காலங்களையும் யாராவது மாஞ்சோலை தோட்ட தொழிலாளருடைய வாழ்வாதாரத்திலோ அவருடைய எதிர்காலத்திலேயோ அவருடைய குடும்பத்திலேயோ விளையாடி விளையாடினாலும் கடந்த கால வரலாறு தொடரும் என்பதில் மாற்று கருத்து எனக்கு கிடையாது. ஆனால் மிகவும் எந்தவித ஆதரவும் இல்லாமல் ஏமாந்து ஏமாந்து காலம் காலமாக ஒருவரை ஒருவரை சார்ந்தே அவர்கள் என்று தெருவீதியில் இருப்பது போல ஒரு காட்சி தான் என்னை பொறுத்தவரை பார்க்க முடிகிறது. ஆகவே வருகின்ற ஐந்து நாட்கள் நடக்கின்ற சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலும் உங்களுடைய குரலாக நாங்கள் அங்கே பேசுவோம். உங்களுக்கு நியாயமான உரிமைகள் என்னென்ன கிடைக்க வேண்டுமோ அதை நாங்கள் பெற்றுத் தருவோம் என்று உறுதியாக நம்புகிறோம். அரசும் இதுவரை எந்த விதத்திலும் எதிராக எந்த மனநிலையிலும் இல்லை. ஆனால் சில இடங்களில் இதை எப்படி கையாள்வது என்று தெரியாமல் அதிகாரிகள் முழித்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே கண்டிப்பாக உங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்பதில் நான் உறுதியாக நம்புகிறேன். இந்த மாஞ்சோலை ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது பார் இரண்டு, நான் இதை அங்கே போகும்போதெல்லாம் கேட்பேன், இது எப்படி இந்த எண் கொடுத்தாங்க, எல்லாருக்கும் பெயர் இருக்குது. பெயர் இருக்கும்போது நான் அப்போ அந்த புத்தகத்தை படிக்கலை. ஒரு தொண்ணூற்றி ஏழுன்னா ரெண்டாயிரத்தி ஏழு பதினஞ்சு இருபத்தி மூணு இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
அப்போது இடையில ஒரு புத்தகத்தை படிக்கும்போது பார்த்தீங்கன்னா, முதல் முதல் வந்து அமெரிக்காவுக்கு வந்து ஆப்பிரிக்கா நாடுகளை சேர்ந்த அடிமைகளை எல்லாம் வந்து கொண்டு வருவாங்களாம். கொண்டு வந்துட்டு அவங்களுக்கு அப்போ பெயர் கிடையாது. பெயர் இல்லாமல் அவர்களுக்கு எண்ணு தான் கொடுப்பாங்களாம். இப்போ எண்ணு கொடுத்துட்டு ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் அவனை நல்லா வேலை வாங்கிட்டு அந்த அடிமை இன்னொருத்தருக்கு விற்கும் போது விளம்பரம் போடுவாங்களாம். என்ன விளம்பரம் போடுவாங்களான்னா, இது மாதிரி அடிமை எண் ஸ்லேவரி இருபத்தி ஏழுலேருந்து முப்பத்தி ரெண்டு நாங்கள் விற்கிறோம், ஐந்து பேர் விற்பனைக்கு தயார்னா அந்த எண்ணை போயிட்டு பார்ப்பாங்களாம் ஆட்களை. ரொம்ப பலமாக வலிமையாக இருந்தாங்கன்னா அவங்க கூப்பிட்டு போவாங்களாம். அப்போ இதுதான் அங்கே நடந்திருக்கு அமெரிக்காவில். அதுக்கப்புறம் மார்டின் மார்டின் லூத்தர் கிங்குடைய காலங்கள்லாம் வந்த பிறகு இந்த எண்களை எடுத்து பெயர் வைத்து அவர்களுக்கு எந்தவித உரிமையும் கிடையாது. திருமணம் செய்து கொள்ள முடியாது, பெண்களை பார்க்க முடியாது. ஆனால் காலங்கள் தலைகீழாக மாறி எந்த கருப்பர் இனத்தை பெயர் கூட வைக்கக்கூடாது, திருமணம் செய்து கொள்ளக்கூடாது, தாம்பத்திய உறவு வைக்கக்கூடாது என்று கட்டுப்பாடு விதித்தார்களோ அந்த கருப்பர் இனத்தை சேர்ந்தவர்கள் தான் வெள்ளையர்கள் விரும்பி திருமணம் செய்து, திருமணம் செய்தால் அவர்களோடு தான் திருமணம் என்று முதலில் அவர்களை தேர்ந்தெடுக்கின்ற காலமும் தலைகீழாக மாறி இருக்கிறது. ஆகவே மாஞ்சோலையுடைய தோட்ட தொழிலாளர்களுக்கும் விடிவு வரும், அவர்களுக்கு உரிய நியாயம் கிடைக்கும் என்று உறுதியாக நம்புகிறேன். இந்த நூலை ரொம்ப அழகாக வடிவமைத்திருக்கின்ற நம்முடைய ஆசிரியருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டியும் தெரிவித்துள்ளேன். யாராவது ஒருவர் இந்த உண்மைகளை எல்லாம் எழுதி வெளியில் கொண்டு வந்தால்தான் அவர்களுடைய வரலாறு இன்னும் இந்த மண்ணில் மனிதர்களுள்ள நீடித்து நிற்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆகவே மீண்டும் ஒருமுறை என்னை அழைத்து வந்த வழக்கறிஞர் ராஜன் அவர்களுக்கும் நூலாசிரியர்களுக்கும் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கின்ற அருமை சகோதரர்கள் திரு அமீர் அவர்களுக்கும் திரு கரு மாணிக்கம் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை பழனியப்பன் அவர்களுக்கு தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயம்.